வேளாளர் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அண்ணா சரவணன் அவர்களை அவரோடு வந்திருக்கும் மற்ற நிர்வாகிகளையும் பொதுச்செயலாளர் அவர்கள் கௌரவிக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என மாநாட்டு குழு சார்பாக வரவேற்கிறோம்.
அண்ணா சரவணன் அவர்கள் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலிருந்து நம்மோடு வந்து அமர்ந்திருக்கின்றார். அந்த வெள்ளாளர்களில்தான் அதிகமான ஆதீனங்கள் இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்படி அந்த ஆதீனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் சென்னையிலே பன்னிரு திருமுறை என்று ஒரு பூஜையை நடத்தினார்கள். திருக்கல்யாணத்தை அங்கே செய்து வைத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆதீனங்களையும் மடங்களையும் நம்முடைய குலதெய்வ கோயில்களையும் காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்தி, கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் அடுத்த பாய்ச்சலுக்கு என்னோடு வருவதற்கு தயார் என்று சொல்லிவிட்டீர்கள். தயார் தானே?